காணாமல் போன சிறுமி மூன்று நாட்களுக்கு பிறகு குளத்துல சடலமாக மீட்கப்படுகிறார். அதே நேரத்தில் அதே குளத்துல இன்னும் இரண்டு ஆண் சடலங்களும் கண்டெடுக்கப்பட்டிருக்கு. இன்று காலையிலேயே திருப்பூர் udumalaiயில் ஒரு அதிர்ச்சிகரமான சம்பவம் நிகழ்ந்திருக்கு. குளத்தில் மூன்று உடல்கள் மிதந்து கொண்டிருப்பதை பார்த்து அதிர்ச்சி அடைந்த மக்கள் காவல்துறையினருக்கு தகவலை தெரிவிச்சிருக்காங்க. திருப்பூர் மாவட்டம் udumalai அடுத்த குறிஞ்சிக்கோட்டையை சேர்ந்த பதினாறு வயது பள்ளி மாணவி தர்ஷனா என்பவர் காணாமல் போனதாக காவல்துறையில் புகார் கொடுக்கப்பட்டு வந்த நிலையில் தர்ஷனா மற்றும் சென்னையைச் சேர்ந்த பத்தொன்பது வயதான ஆகாஷ், இருபது வயதான மாரிமுத்து ஆகிய மூவருடைய சடலங்கள் தான் குளத்திலிருந்து இன்று காலை மீட்கப்பட்டிருக்கு. இருசக்கர வாகனத்துடன் குளத்தில் விழுந்திருக்கலாம் என முதல்கட்ட தகவலும் தற்போது வெளியாகியுள்ளது. திருப்பூர் மாவட்டம் udumalai அடுத்த குறிச்சிக்கோட்டை பகுதியைச் சேர்ந்தவர் நாகராஜன். இவருடைய மகள் பதினாறு வயதான தர்ஷனா. பதினோராவது படித்து வரும் தர்ஷனாவிற்கும் சென்னையை சேர்ந்த பத்தொன்பது வயதான ஆகாஷ் என்பவருக்கும் சமூக வலைதளம் மூலம் பழக்கம் ஏற்பட்டதாக சொல்லப்படுகிறது. இந்த நிலையில் தர்சனா கடந்த மூன்று தினங்களுக்கு முன்பு காணாமல் போன நிலையில் இது குறித்து அவரது தந்தை காவல் நிலையத்தில் புகார் அளித்திருந்தார். புகாரை தொடர்ந்து காவல்துறையினர் தர்ஷனாவை தேடி வந்த நிலையில் குறிச்சிக்கோட்டை அடுத்த மானுப்பட்டி பகுதியில் சாலை ஓரம் உள்ள குளத்தில் மூன்று சடலங்கள் மிதப்பதாக பொதுமக்கள் அளித்த தகவலின் பேரில் சடலத்தை மீட்ட போது அது காணாமல் போன தர்சனா என தெரிய வந்திருக்கிறது. மேலும் அவருடன் ஆகாஷ் மற்றும் இருபது வயதான மாரிமுத்து ஆகிய சடலங்கள் மீட்கப்பட்டு பிரேத பரிசோதனைக்காக udumalai அரசு மருத்துவமனையில் வைக்கப்பட்டுள்ளது. இருசக்கர வாகனத்தில் சென்ற மூவரும் நிலை தடுமாறி குளத்தில் விழுந்து இறந்திருக்கலாம் என சந்தேகிக்கப்படுகிறது. தொடர்ந்து விசாரணையும் நடைபெற்று வருகிறது. திருப்பூரில் நடந்த இந்த சம்பவம் பெரும் அதிர்ச்சியை ஏற்படுத்தியிருக்கிறது.